இந்தியா Pakistan உக்கு இடையே நடந்த மோதலின் போது ஏற்பட்ட பதற்றத்துக்கு இடையே கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி Pakistan எல்லைப் பகுதிக்குள் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் சாகு என்பவர் தவறுதலாக சென்று மாட்டிக்கொண்டார். பஞ்சாப் மாநிலம் பெரோஸ்பூரில் உள்ள ஒரு விவசாய நிலத்திலிருந்து பிஎஸ்எஃப் வீரர் சாகுவை Pakistan வீரர்கள் சிறைப்பிடித்தனர். எல்லைக்கு அருகே விவசாயிகள் குழுவை அழைத்துச் சென்ற சாகு ஒரு மரத்தின் கீழ் ஓய்வெடுக்க சென்று தெரியாமல் Pakistan எல்லைக்குள் நுழைந்தபோது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சாகு மேற்கு வங்காள மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவரின் மனைவி ரஜினி தற்போது ஏழு மாத கர்ப்பமாக உள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பிய போது மனமுடைந்த ரஜினி, எனது சிந்தூரை திருப்பிக் கொடுங்கள் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதார். இதற்கிடையே பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள அட்டாரி வாகா எல்லையில் பிஎஸ்எஃப் வீரர் சாகுவை இந்தியாவிடம் Pakistan ராணுவம் நேற்று காலை பத்து முப்பது மணிக்கு ஒப்படைத்தது. இந்திய ராணுவ உயர் அதிகாரிகள் தரப்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இருபத்தோரு நாட்களுக்கு பிறகு அவரை Pakistan விடுவித்துள்ளது.
Pakistan பிடியிலிருந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு பிஎஸ்எஃப் வீரர் விடுவிக்கப்பட்டது அவரது மனைவி மற்றும் குடும்பத்தாரிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
வீடியோ பார்க்கும் உங்களுக்கும் இது மகிழ்ச்சி தரும் என்றே நினைக்கிறேன்.